இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். உருவாகிறது தமிழகத்திலே ஒரு புதிய கூட்டணி. திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுகிறார் திருமாவளவன். அவரை தொடர்ந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியேறும் கம்யூனிஸ்ட் கட்சிகள். இவற்றை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். நாளை விடிந்தால் டாஸ்மார்க் நிறுவனம் சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்திலே தீர்ப்பு வெளிவர இருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் டாஸ்மார்க் தலைமை அலுவலகம் சென்னையில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது என்பதற்கு சரியான ஆதாரங்கள் இருக்கிறது என்று அமலாக்கத்துறை நடத்திய சோதனைக்கு எதிராக ஆளுகின்ற திமுக அரசு நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கில் திமுக சொன்ன காரணம், அமலாக்கத்துறை டாஸ்மார்க் நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில் நடத்திய சோதனை சட்டவிரோதமானது, சோதனை நடத்துவதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்று நீதிமன்றத்திலே திமுக வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கில் தன்னுடைய வாதங்களை வைத்த அமலாக்கத்துறை, இதில் எந்த சட்ட மீறலும் இல்லை, அமலாக்கத்துறை சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தியிருக்கிறது, ஆகவே அமலாக்கத்துறைக்கு சோதனை நடத்துவதற்கு அனைத்து அதிகாரமும் இருக்கிறது என்று நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் நீதிமன்றம் நாளை தீர்ப்பு வழங்க இருக்கிறது. அந்த தீர்ப்பு டாஸ்மார்க் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சரி என்ற ஒரு தீர்ப்பு வருமானால் நாளை தமிழக அரசியல் அப்படியே தலைகீழாக திருப்பி போடப்படும். திமுக கூட்டணியில் ஏற்கனவே உடன்பாடு இல்லாமல் திமுக கூட்டணியில் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற திருமாவளவன் அதை காரணம் காட்டி திமுக கூட்டணியை விட்டு வெளியேறலாம். ஏற்கனவே திருமாவளவன் சொன்ன கூற்று, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்ற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது என்று சொல்லியிருந்தாலும் கூட இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி திருமாவளவன் நெருங்கி கொண்டிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகிறது. ஏனென்று கேட்டால், மே 11ஆம் தேதி நடைபெறுகின்ற வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு திருமாவளவன், வேல்முருகன், சீமான் உள்ளிட்ட தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த அடிப்படையில் அழைப்புதலை பெற்றுக்கொண்ட திருமாவளவன் மாநாடு சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்கள் என்று அவர் வாழ்த்து கூறியிருக்கிறார். இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திமுகவும் கைகோர்த்து விட்டது.
இப்படிப்பட்ட நிலையில் திமுக ஏற்கனவே பல எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த காலங்களை திருப்பி பார்க்கின்ற பொழுது 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்து 30 தொகுதிகளில் போட்டியிட்டு 3 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. அதே 2011இல் திமுகவுடன் கூட்டணி வைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அந்த கட்சிக்கு 10 சட்டமன்ற தொகுதிகளை பெற்று 10 சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. காரணம் என்னவென்று கேட்டால், 2011ஆம் ஆண்டு வரை நடந்த திமுக ஆட்சியில் நடைபெற்ற நில அபகரிப்பு வழக்குகள், அது சம்பந்தமாக மக்களிடையே இருந்த திமுக அரசுக்கு எதிரான கோபம் அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சாய்த்து விட்டது, பாட்டாளி மக்கள் கட்சியும் தோற்கடித்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு மீண்டும் சென்றால் இப்பொழுதுதான் தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் பெற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்பொழுது திமுக ஆட்சிக்கு இருக்கின்ற சொல்ல முடியாத அவப்பெயர், இவற்றுக்கெல்லாம் சேர்த்து நாமும் தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று திருமாவளவன் காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். இந்த டாஸ்மாக் நிறுவன வழக்கில் நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு ஆதரவாக திமுக அரசுக்கு எதிராக ஒரு தீர்ப்பை கொடுக்குமானால் அடுத்த நிமிடம் திமுக கூட்டணி சின்னா பின்னமாக சிதறும். முதல் ஆளாக திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவன் வெளியேறுவார் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். அப்படி திருமாவளவன் வெளியேறுகின்ற பட்சத்தில் திருமாவளவன் பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணிக்கு செல்கின்ற வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் எப்படியாவது திமுக கூட்டணியிலேயே திருமாவளவன் நீடிக்க வேண்டும் என்று விரும்பினாலும் கூட அடுத்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிக மிக குறைவாகவே இருக்கும். அனைத்து தொகுதிகளிலும் தோற்கக்கூடிய சூழ்நிலையே நிலவும் என்பதால் திருமாவளவன் வேறு ஒரு நிலையை எடுக்கலாம். அப்படி திருமாவளவன் வேறு நிலையை எடுக்கின்ற பொழுது ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கட்சியோடும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருமாவளவன், தமிழக வெற்றி கழகம் இவர்களோடு கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியை இறுதி செய்து அந்த கூட்டணியில் பாமகவும் இணையலாம். பாமக இணைகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வரலாம். அப்படி வருகின்ற பொழுது இந்த கூட்டணி வலிமையான கூட்டணியாக மாறுகின்ற பட்சத்தில் காங்கிரஸ் கட்சியும் அந்த கூட்டணியில் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் வரப்போகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் மிகப்பெரிய சோதனை காலமாக அமையும்.
தமிழகத்தில் மட்டும் வலுவான மூன்றாம் அணி ஒரு கூட்டணி ஏற்பட்டுவிட்டால் அந்த கூட்டணி திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும். இந்த இரண்டு கட்சிகளும் தமிழக அரசியலில் தடுமாறக்கூடிய சூழ்நிலைதான் ஏற்படும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.